பிரம்மாவை பார்க்க மூணு பேர் போனாங்களா? ஒரு அமெரிக்கன், ஒரு ரஷ்யன், ஒரு இந்தியன். அமெரிக்கன் பிரம்மாவை பார்த்து கேட்டானா, எங்க நாடு எவ்வளவு நாள்ல முன்னேறும்னு. அதுக்கு பிரம்மா நூறு வருஷத்துல முன்னேறும்னு சொன்னாராம். அவன் உடனே ஓன்னு அழுதானா, அதை பார்க்க நான் உயிரோட இருப்பனோ இல்லையோன்னு. அடுத்து ரஷ்யன் கேட்டானா, எங்க நாடு எவ்வளவு நாள்ல முன்னேறும்னு. பிரம்மா சொன்னாரா, ஐம்பது வருஷத்துல முன்னேறும்னு. அதுக்கு உடனே ஓன்னு அழுதானா, அதை பார்க்க நான் உயிரோட இருப்பனோ இல்லையோன்னு. அடுத்து இந்தியன் கேட்டானா, எங்க நாடு எவ்வளவு நாள்ல முன்னேறும்னு. பிரம்மா ஓன்னு அழுதாராம், அதை பார்க்க நான் உயிரோட இருப்பனோ இல்லையோன்னு. இப்ப நீங்க சிரிக்கிறீங்களே, அதனாலதான் நம்மள படைச்ச பிரம்மாவுக்கு நம்ம நாடு முன்னேறுங்கிற நம்பிக்கை இல்லாம போச்சு. நம்ம தாய் உருப்படாதவ பக்கத்து வீட்டுக்காரனோட தாய் நல்லவன்னா நமக்கு கோபம் வருது. நம்ம தாய் நாடு உருப்படாது, ஆனா பக்கத்து நாடு நல்ல நாடுனா நமக்கு சிரிப்பு வருது. தாயை பத்தி பேசினா கோபம் வருது, தாய் நாட்டை பத்தி பேசினா சிரிப்பு வருதுன்னா நாம இல்ல, பிரம்மா இல்ல, நாலு கோடி கடவுள் சேர்ந்து வந்தாலும் நம்ம நாட்டை காப்பாத்த முடியாது.
அப்ப நாடு முன்னேறாம இருக்கிறதுக்கு காரணம் நாங்க தான் சொல்றீங்களா?
எங்கேயும் எதுலையும் தன்னை மையப்படுத்தியே சிந்திக்கிறவன் தான் காரணம்னு சொல்றேன். அது யாரா வேணும்னாலும் இருக்கலாம், நீங்களாவும் இருக்கலாம்.